தென்காசிக்கு போய் அங்கிருந்து கார் எடுத்து அச்சன் கோவில் என்கிற கேரளாவில் உள்ள ஒரு சின்ன மலை நகரத்திற்கு போய் வந்தேன். அந்த அச்சன் கோயிலில் ஒரு அய்யப்பன் கோயில் இருக்கிறது. என்னோட வந்த எல்லா நண்பர்களும் அந்த அய்யப்பன் கோயிலுக்கு போன போது நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த வெளியில் ஒரு ஆளு ஒரு சின்ன பெட்டியில் ஒரு கிளி குஞ்சை ஒரு கிளியை வைத்துக் கொண்டு ஜோசியம் சொல்வதற்கு தயாராக உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஒரு காவி வேட்டி கட்டி கொண்டு அந்த கிளியை வைத்துக் கொண்டு கையில கொஞ்சம் நெல் வச்சுன்னு உட்கார்ந்தார். நானும் போய் அவர் கூட எதிரில் உட்கார்ந்தேன். அவர் என்னை பார்த்த உடனே நான் அவருடைய தொழிலுக்கு போட்டியா வந்துட்டனோ என்கிற மாதிரி என்னை பார்த்தார். நான் சொன்னேன், இல்ல சும்மா தான் உட்காந்துக்கிறோம், நம்ம நண்பர்களாம் அய்யப்பன் கோயிலுக்கு போய்க்கிறாங்கன்னு சொன்னேன். அவரு, சார் ஜோசியம் பாக்குறீங்களா என்று கேட்டார். எனக்கு உள்ளுக்குள்ள உதறல் இருந்துச்சு. என்னன்னா இவர் வேற ஏதாவது நீ தேற மாட்ட, இன்னும் ரெண்டு வருஷம் தான் அப்படி ஏதாவது சொல்லிட்டாருன்னா இந்த பயத்திலே நம்ம போயிடுவோம் அப்படின்னு. இல்ல இல்ல சார் வேணாம்லாம் சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் பார்க்கணுன்ற ஆர்வம் எனக்கு அதிகமாயிடுச்சு. உடனே அவர் வந்து அந்த கிளி கிட்ட பேசினார். வெளியே வாடா, ஐயாவுக்கு ஒரு நல்ல கார்டு எடு அப்படின்னார். இங்கிலீஷும் தெரியுது அந்த கிளிக்கு, தமிழும் தெரியுது. ஆமா, அது ரொம்ப கிளீனா வந்து நிறைய கார்டுகளை எடுத்துட்டு ஒரு கார்டை எடுத்து அவர் கையில கொடுத்துச்சு. கொடுத்த உடனே எனக்கு திக்கு திக்கு இருந்து, இப்ப யம தர்மராஜா வந்திருந்தாருன்னு வச்சுங்க, அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்துருக்கும், செகண்ட் அட்டாக் வந்துருக்கும். அவர் பார்த்துட்டு ஐயோ நூறு, அவர் அவர் ஒரு பிரமாதமான வார்த்தை சொன்னார். அதாவது கல் பாறை உன் தலையில ஊன்ச்சுன்னா அதுதான் சுக்குநூறா உடையுமே ஒழிய உன் தலை உடையாதுன்னாரு. ஏன்னா வந்துக்கிறவன் ஐயப்பன் அப்படின்னு ஆரம்பிச்சு நூறு வருஷம் வரல உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னாரு. எனக்கு உடனே நூறு வருஷம் வரல புக் ஃபேர்லாம் நடக்குமா, அப்பெல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்களா, அப்புறம் நம்மளுக்கு சீசன் போயிடாதா, வேற இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்துட மாட்டாங்களான்னு நினைச்சேன். அப்படியே பேசி முடிச்சு எல்லாமே பாசிட்டிவ், எதுவுமே ஒரு நெகட்டிவா ஒரு வார்த்தையும் சொல்ல. எல்லாம் முடிச்ச உடனே நான் நான் அடுத்த, அதுதான் வாழ்க்கை. இவ்வளவு நேரம் நடந்தது வந்து இமேஜினேஷன் அல்லது பிக்ஷன். அதுக்கப்புறம் பேச போற விஷயம் தான் லைஃப். நான் ஒத்த கேட்டேன், சார் அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஏங்க இப்படி கிளிய வச்சுனுங்க உட்காந்துக்கிறீங்கன்னு கேட்டேன். ஆமா, அவர் சொன்னாரு, நான் வந்து சுரண்ட சார், தென்காசி கீழே இருக்குது, என் மனைவி இறந்துட்டாங்க, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணும், வறுமையான வாழ்க்கை சார், உங்களுக்கு கிளி ஒரு நாளும் ஐயப்பன் எடுக்கலையான்னு கேட்டேன். நம்மளுக்கு எடுத்தா கூட நம்மளுக்கு விடியல சார் அப்படின்னாரு. ரொம்ப நேரம் நானும் அவரும் அவரோட பேசினேன். இப்போ ஒரு கேள்வி கேட்டேன், இந்த கிளியை நீங்க யார் தந்து வாங்குனீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், பனை மரத்துல ஏறுறாங்களா சார் பனை ஏரிகள், அவங்க தான் பொந்துல இருந்து கிளி குஞ்சை பிடிப்பாங்க, இவனை எனக்கு பிடிச்சு கொடுத்து பதினாலு வருஷம் ஆச்சு. மனைவி இறந்த அடுத்த வருஷத்துல அவர் கிளியை வாங்கியிருக்காரு. பதினாலு வருஷமா இவனும் நானும் தான் நட்பா எங்கேயாவது படுத்துக்கிறோம், எந்த பிளாட்பாரத்துலயாச்சும் படுத்துக்கிறோம். ஏதாவது ஒரு குளிர்ல நாங்க முடங்கிக்கிறோம். அவரோட வார்த்தை, நாங்க முடங்கிக்கிறோம். உங்களை மாதிரி யாராவது ஒருத்தர் ஜோசியம் பார்த்துட்டு எனக்கு ஐம்பதோ நூறோ கொடுப்பாங்க, அதுல கொஞ்சமும் செலவு பண்ணாத என் பொண்ணுங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சுக்கிறேன். நண்பர்களே, அந்த கிளிஜோசியக்காரனுக்காகத்தான் உலகத்தில் உள்ள எல்லா எழுத்தாளர்களும் எழுதியிருக்கிறார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நம்ம மிடில் கிளாஸ்க்கோ, இப்ப நம்ம கலெக்டர் மேடத்துக்காகவோ, அல்லது அவங்கள விட மேல் போஸ்ட்ல இருக்கிற மனிதர்களுக்காகவோ, அல்லது அதானி அம்பானி எல்லாம் சொல்றவங்களுக்காகவோ, தாஸ்தாவஸ்கிலிருந்து, டால்ஸ்டாயிலிருந்து, ஜெயகாந்தனிலிருந்து, பிரபஞ்சனிலிருந்து ஒருவரும் ஒரு வார்த்தையும் இவர்களுக்கு ஆதரவாக எழுதினதே இல்லை. எல்லோரும் சொல்லி வைத்தார் மாதிரி இந்த கிளிஜோசியன் மாதிரி எங்காவது ரோட்ல முடங்கி கொள்கிறானே அவனுக்காகத்தான் நாலு வரி எழுதியிருக்கிறார்கள், அவனுக்காகத்தான் சிந்தித்திருக்கிறார்கள். ஒரு வகையில் உலக இலக்கியங்களை எல்லாம் தேடி பிடித்து கண்டுபிடித்து படித்தால், இங்கு நண்பர் கான்லாம் இருக்கார், ரெகுலரா அப்படி ஒரு வாசிப்பில் இருப்பவர், கரெக்டா அக்னாலேஜ் பண்ணுவார் என்று நினைக்கிறேன். எல்லாருமே திருடர்களுக்காக, கூட்டி கொடுப்பவர்களுக்காக, பிட்பாக்கெட் அடிப்பவர்களுக்காக, பாலியல் தொழிலாளிகளுக்காக, திருநங்கைகளுக்காக, அல்லது ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுபவர்களுக்காக, பத்து ரூபாய்க்கு வாங்கி மகளுக்கு பரோட்டா வாங்கி கொடுக்க வேண்டுமே என்று யாரோ முன்பின் தெரியாத ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிற ஒரு சர்வர் பையனோடு சோரம் போனவர்களுக்காக, இப்படிப்பட்ட பாவப்பட்ட மக்களுக்காக மட்டுமே இந்த மனித குலத்தில் எழுதின எல்லா எழுத்தாளனும் எழுதியிருக்கிறான்.